சிறுகதை 70+. காலை நேரம் சிறிது சிறிதாக தேநீரை உறிஞ்சி குடிப்பது சுகம்தான். கொஞ்சம் சூடு குறைந்தாலும் ஈஸ்வரனுக்கு குடிக்க பிடிக்காது. தானே போய் சூடு செய்து வந்து குடிப்பார். உங்கப்பாவுக்கு ஆனாலும் நாக்கு நீளம், இந்த வயதிலும் வக்கனையா ருசி கேட்குது என புருஷனிடம் சிடுசிடுப்பாள் ரேவதி. அப்பா பாவம், உன்னை தொந்தரவு பண்ணலதானே என்பான் சேகர். நீங்க தான் மெச்சுக்கணும், விட்டு கொடுப்பீங்களா நீங்க? அப்பா தன் மனைவியிடம் இடிபடுவது சேகருக்கு சங்கடமாகத்தான் இருக்கும். ஈஸ்வரனுக்கு 2 பிள்ளைகள். மூத்த பிள்ளை மேல்நாட்டு வாசம், எப்பவாவது இந்தியாவுக்கு குடும்பத்தோடு வந்து போவான். இரண்டாவது பிள்ளை சேகர், மனைவி ரேவதி மற்றும் குழந்தைகளுடன் உள்நாட்டில் வசிக்கிறான். அவன் கூட தான் இருந்தான் ஈஸ்வரன். மூத்த மருமகள் எந்தவித பொறுப்பும் இல்லாமல் சௌகரியமாக வெளிநாட்டில் இருக்க, நான் மட்டும் இந்த கிழத்தோட மட்டையடிக்கணுமா என்பாள் ரேவதி. புண்ணியம் எல்லாம் உனக்குத்தான் கிடைக்கும் என்பான் சேகர். வீட்டில் இப்படி பட்டிமன்றம் நடப்பது ஈஸ்வரனுக்கும் தெரியும். சிரித்து கொள்வார். சூமந்திரகாளி என அப்படியே காணாமல் போய்விட முடியுமா? உயிர் இருக்கும் வரை இங்கே இருந்துதானே ஆகணும். மீந்து போன பழசையெல்லாம் சாப்பிட தயங்குவார். வேண்டாமா, பருப்பு பொடி போட்டு சாப்பிடுகிறேன் என பிடிவாதமாக சொல்லிவிடுவார். ரேவதிக்கு கடுப்பாக இருக்கும். இன்று அவருக்கு விடுமுறை. ரேவதி அவள் அம்மா வீட்டுக்கு போனால் இவருக்கு விடுமுறை நாள் மாதிரிதான். தானே சமையலறைக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து விடுவார். கோதுமை மாவை வைத்து அல்வா கிண்டி விடுவார். அவருக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். முதல் நாளே தன் ATM கார்டை தேய்த்து முந்திரி பருப்பு நெய் வாங்கி வந்து அறையில் ஒளித்து வைத்து கொள்வார். மருமகள் அம்மா வீட்டுக்கு போனால் 4 நாள் வரமாட்டாள். அவள் வரும் வரை அவர் ராஜ்யம்தான். என்ன சுகமான சுதந்திரம்! விடுமுறை விட்டதும் குதிக்கும் பள்ளிப்பிள்ளை போல. பரமு, இன்று ஹாலிடே, வா ஒன்னா சாப்பிடலாம். தக்காளி பிரியாணி பண்ண போறேன். அடுத்த தெரு நண்பனான பரமசிவத்துக்கு இந்த மெசேஜ் பறந்தது. உடனே கிளம்பி விடுவார் பரமு. அவருக்கும் அது விடுமுறை நாள்தான். மகளிடமிருந்து ஒரு தப்பித்தல். தன் மகளுடன் இருந்தார் பரமசிவம். ஈஸ்வரனின் வயதுதான் அவருக்கும். 2 மகள்கள்தான். ஒருத்தி வெளிநாட்டில், உள்ளூரில் இருக்கும் மகளுடன் தான் இருந்தார். அன்றைய நாளிதழுடன் ஈஸ்வரனின் வீட்டுக்கு வந்து விட்டார். ஈஸ்வரா, என்ன பண்ணிட்டு இருக்க? கரண்டியும் கையுமாக வந்தவர் வா வா உட்கார், இதோ சமையல் ஆயிடுச்சு என்றார் ஈஸ்வரன். ஊர்க்கதை பேசியபடியே இருவரும் சமையலறையில் அட்டகாசம் செய்தனர். இருவரும் உட்கார்ந்து அரட்டை அடித்தபடி தக்காளி பிரியாணியை ஒரு பிடி பிடித்தனர். சொல்லு பரமு, காலை டிபன் என்ன சாப்பிட்ட? அடை கேட்டேன். அதெல்லாம் உனக்கு ஒத்துக்காதுப்பா, போட்டதை சாப்பிடுன்னு சொல்லிட்டா.
மகள் ரவை தோசைன்னு சுட்டு போட்டாள். வெங்காயம் இல்லை, வாசனைக்கு சீரகமோ கருவேப்பிலையோ இல்லை, விழுங்கிட்டு வர்றேன் என்றார் சோகமாக. வாய்விட்டு சிரித்தவர், இதுக்கு போய் டென்ஷன் ஆனா எப்படி பரமு? இன்னொரு நாள் செய்து கொடுப்பா, மகள்தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போ என்றார் ஈஸ்வரன். பரமசிவத்தின் மனைவி இறந்து 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பொண்டாட்டி அருமை இப்பதான் புரியுதுடா ஈஸ்வரா. இந்த ஊன்றுகோல் வயதில் இப்படி தவிக்க விட்டு விட்டு போயிட்டா. தினமும் வாழ்றதே ஒரு போராட்டமாக இருக்கு. நீ எப்படி மருமகளோட இப்படி ஜாலியாக இருக்க? உனக்கு நல்ல மருமகள் போலிருக்கு என்றார். மூப்பு என்ற காலம் மெல்ல வந்து சேரும்போது மனம் அதை லேசில் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு அடம் பிடிக்கும். ஆளுமையை முதலில் விட்டு கொடுத்துடணும். ஈகோ வீட்டில் பூச்சியாக செத்துடணும். மகளோ மருமகளோ அவர்கள் பேச்சை பெரிதாக எடுத்து பழைய வீம்பை காட்டக்கூடாது. காட்டினால் வயசாச்சுல பேசாம அடக்கமா அக்கடான்னு கிடங்க இருங்கன்னு சொல்லிடுவாங்க. குறிப்பறிந்து நடக்கணும் பாஸ். இதுதான் மூத்தோர் மொழி. தேய்பிறை காலங்களில் ஒளி தர கற்றுக்கணும். இதை நீ இப்படி சுலபமாக எடுத்துக்கிறதே என்னால் முடியலையே. பரமு, நமக்கு ரிட்டையர்மெண்ட் வேலையிலிருந்து மட்டுமல்ல, குடும்பத் தலைவன் என்ற பதவியிலிருந்தும் ரிட்டையர்மெண்ட் தான். ஏய் என்றவுடன் என்னப்பான்னு வருவாங்க, அல்லது என்னங்கன்னு மனைவி வருவா. இப்போ ஏய்ன்னு சொல்ல முடியாது, அம்மாடி கண்ணு அப்படின்னு தான் கூப்பிட முடியும். அம்மாடி கண்ணு அப்படின்னு கூப்பிட பழகிக்கணும். மாற்றி யோசி பரமு, நம்ம வயசுக்கு அதுதான் பொருத்தம். அப்போதான் நமக்கு சிறிது மரியாதை கிடைக்கும். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கும். என்னமோ சொல்கிற, ஒன்றும் புரியலை என்றார் பரமசிவம். சிறிது நேரம் சீட்டு விளையாடினார். மாலையில் அருகில் இருந்த பூங்காவில் உலாத்தினர். அங்கு விற்ற இளநீர் வாங்கி அருந்தினார்கள். இளநீர் ரொம்ப நல்லா இருக்கு இல்லை? வழுக்கை அதைவிட பிரமாதம் என்றார் ஈஸ்வரன். கொஞ்சம் அரசியல் கொஞ்சம் இலக்கியம் பேசினார். கடிஜோக் சொல்லி சிரிக்க வைத்தார் ஈஸ்வரன். அங்கு டைலர் ஆறுமுகம் வர அவருக்கு 5000 ரூபாய் கொடுத்தார் ஈஸ்வரன். பாவம், நம்ம வயசுதான், அவனுக்கு ஏது ஓய்வூதியம்? அதான் மாசம் மாசம் அவன் செலவுக்கு கொடுக்கிறதுதான். இதில் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது. நாமும் இந்த வயசில் யாருக்கோ உபயோகமாக இருக்கோம்னு ஒரு சந்தோஷம் நெகிழ்வுடன் சொன்னார். தானும் அதுபோல் இல்லாதப்பட்ட தன் வயது தோழருக்கு கொடுக்க பரமுவும் முடிவு செய்தார். எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கு தெரியுமா பரமு? இந்த பெரிய கோடு போட்டதாலே மருமகளின் ட்ரீட்மெண்ட் சின்ன கோடாக போயிடும் இல்லை? உன் கூட பேசினா உற்சாகமாக இருக்கு. வீட்டுக்கு போனதும் டல் ஆயிடுறேன். என்னமோ ஈஸ்வரா, வாழ்க்கை கை நழுவி போயிட்ட மாதிரி இருக்கு. தூக்கி வளர்த்த பொண்ணு சும்மா இரேம்பா அப்படின்னு சொல்லும்போது வலிக்குது.
அது மட்டுமில்ல, உன்னோட தொல்லையா போச்சு. கண்ணு தெரியலனா ஓரமா நில்லு, காது கேட்கலனா புலம்பாத, வயசானா அப்படித்தான். இப்போ காது நல்லா கேட்டு மீட்டிங் போய் கேட்க போறியா? இது போன்ற பேச்சுக்களை கேட்டு கேட்டு வெம்பி போவதுடா ஈஸ்வரா. பேசாம நாமே முதியோர் இல்லம் போய் சேர்ந்துடலாம்னு தோணுது என்றார் பரமு. முதியோர் இல்லத்தில் பிரச்சனை இல்லையா என்ன? அவர்கள் சொன்ன நேரத்துக்கு எழுந்துக்கணும், சொன்ன நேரத்தில் சாப்பிடணும், கருணை கிடைக்கும், அன்பு கிடைக்காது. அக்கறைக்கு இக்கரை பச்சை. எக்ஸ்பைரி டேட் தாண்டி நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். தூக்கி போடாமல் வச்சிருக்காங்களேன்னு திருப்திப்படு. முதியோர் இல்லம் சகல வசதி இருக்குன்னு வச்சுக்கோ. மகன் மகள் பேரப்பிள்ளைகள் இவங்களை எல்லாம் பார்க்கக்கூட முடியாது. ஒரு நாளும் கிழமையுமோ மருமகள் மகன் பேரப்பிள்ளைகள் மத்தியில் சிரிப்புடன் கொண்டாடலாம். சூரியன் போச்சேன்னு அழுவாதே, நட்சத்திரம் வருதுன்னு ஆனந்தப்படு. அடுத்த வாரம் தீபாவளி வருது, குடும்பமே ஒன்றா கூடும். அந்த திருப்தி இருக்கே, அதுக்கு இணை ஏது? நீ சிம்மாசனத்திலிருந்து இறங்கு, வாழ்க்கை பிடிபடும். உடல்நிலை ரொம்ப மோசமாக ஆகும்போது பார்த்து கொள்ளலாம் முதியோர் இல்ல வாழ்க்கை பற்றி. அதுவரை குடும்பத்தோடு இருக்கப்பாரு. பூ சிதறல் போல் தன்மேல் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஈஸ்வரனின் வார்த்தைகள் அசை போட்டபடி வீட்டுக்கு படியேறினான் பரமசிவம். அப்போ எங்கே போயிட்டீங்க? வீட்டுக்கு வந்தேன், உங்களை காணோம், பகிர்னுச்சு. எங்காவது கண்ணு தெரியாமல் விழுந்து கிடக்குறீங்களோன்னு பார்க்கத்தான் கிளம்பிட்டு இருக்கேன். செருப்புக்குள் கால் நுழைத்து நின்ற மகள் சொன்னாள். எங்கம்மா போயிட போறேன், ஈஸ்வரன் வீட்டுக்குத்தான். நல்ல வேளை வந்துட்டீங்க. தீபாவளி ட்ரெஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பச்சை கலர் ஷர்ட். அவள் குரலில் வாஞ்சை. எனக்கு எதுக்குமா புதுசெல்லாம், வீண் செலவு. நல்லா இருக்கே, உங்களுக்கு போகத்தான் எங்களுக்கு. மகள் இது மாதிரி பாசம் காட்டியதே இல்லையா? அவருக்கு திட்டுவது மட்டுமே மூளையில் பதிவு ஆகியிருந்தது. மாத்தி யோசின்னு ஈஸ்வரன் சொன்னது இதைத்தானோ? தாத்தா பாருங்க, அம்மா எனக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க டிராயிங் புத்தகம். என் விருப்பப்படி என்ன வேணா வரையலாம். நீங்கள் எனக்கு முதல்ல வரைஞ்சி தாங்க தாத்தா என்றான் பேரன். நம் கையில் வாழ்க்கை என்பது போல ஒரு சன்னல் திறப்பது போல் வரைந்தார். திறந்ததும் பார்வைக்கு கடல் அலைகள் பாய் விரிக்கும் கோலமும் வானம் உதயசூரியனை எதிர்பார்த்திருக்கும் சிவந்த கோலம் தெரியும்படியும் வரைந்தார். நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு தாத்தா. ஆம், வாழ்க்கை நல்லாதான் இருக்கு. இளமையில் திமிரையும் நான் என்பதையும் விட்டுவிட்டால் கடலலை பரப்பும் நுரை போல் குதூகலம் விரிந்து வளரும்.
அங்கே ஈஸ்வரன் வீட்டில் குலதெய்வம் கோவிலுக்கு அம்மா கூட்டி போனாங்க என்றவள், குங்குமம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா என்றாள் ரேவதி. அவருக்கு உச்சி குளிர்ந்தது. நல்லா இருமா என மனதார வாழ்த்தினார். இதெல்லாம் முதியோர் இல்லத்தில் கிடைக்குமா என்னமோ, அங்கே போயிடலாம் போல இருக்குன்னு சொன்னியேடா பரமு. வாழ நினைத்தால் எந்த வயதிலும் நன்கு வாழலாம் பரமு என நினைத்து கொண்டார் ஈஸ்வரன்.